Hey guys, welcome to my channel. Yes, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இந்த Toyota Vitz Edition one model car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் விற்பனைக்காக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் வசதியோட இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை, அதாவது இப்போ இப்போ நீங்கள் பார்க்குற வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, பட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரி, லீசிங் எல்லாம் போடலாமான்னு சொல்லிடலாம், லீசிங் போடணும்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் தருவாங்கன்னு சொல்லிடலாம். ஃபுல்லாகவே நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கடைசியில் வீடியோ பார்த்து முடியும் இருக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கு பண்ணாங்க போகலாம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த கார் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ரெஜிஸ்டர் எப்போ ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் எப்போ செஞ்சாங்கன்னு பார்த்தா இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு two thousand eighteen first registration செய்யப்பட்டது. ஸ்டார்டிங்லேயே சொன்னது போல் இது செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக நிற்குது. இந்த கார் கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Vitz Edition one, இதுதான் இந்த காரோட கரெக்டான மாடல். அதோடு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க வசதிகள் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்துருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இப்போ நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வரையும் கரெக்டாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கரெக்டாக இந்த கார் ஓடி இருக்குது. One lakh twenty five thousand five hundred kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. ஓகே, அதோட இதில் இருக்க வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரிமோட் கீ வசதி இருக்குது, rear wiper, original floor carpets இருக்குது, அதோட factory fit player with reverse camera இருக்குது, டொயோட்டோ லங்கா மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்புறம் ட்ராக்கிங் கண்ட்ரோல் இது இருக்குது. புதிய டயர்கள், new tyres with original rim cups இதில் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக இருக்குது. Untouch spare wheel and tool kit, அதாவது டூல் கிட் நம்ம எடுத்து யூஸ் பண்ண அளவுக்கு யூஸ் பண்ணாத அளவுக்கு அவ்வளோ கிளியராக உங்களுக்கு வாகனம் விற்பனைக்காக இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா accident free vehicle, service record எல்லாமே டன் அந்த நிலையில இருக்குது. உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்தோன்னே உங்களுக்கு கார் ஓகே நினச்சிங்கன்னு சொன்னால், ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் உடனே நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இதுக்கு லீசிங் எவ்வளோன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதுக்கு ப்ரைஸ் எவ்வளோன்னு சொன்னால் பிறகு லீசிங் எவ்வளவு தருவாங்கன்னு சொல்லி என்னுடைய கெஸ் பண்ணி நான் சொல்கிறேன். இந்த காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ், விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம், seventy two lakhs fifty thousand இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே இப்படி ஒரு வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் நீங்கள் அவங்கள்ட்ட குறைச்சி கேட்டு பார்க்கலாம். இதுக்கு லீசிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அடிப்படையில் இதுக்கு உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் உங்களுக்கு லீசிங் எடுக்கலாம், அதுக்கு மேலேயும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் நான் கெஸ் பண்ண பார்த்து சொன்னேன். இதை பார்த்துட்டு நீங்கள் உடனே ப்ரோ இது ஓவர் ப்ரைஸ்ன்னு சொன்னீங்கன்னா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஓகேன்னு சொல்லலாம், கமெண்ட் பண்ணுங்கள். Because காரை விற்பனை செய்கிறவங்க எனக்கு தராங்க, நான் அவங்க சொல்கிறத நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். இதில் விலை கூட விலை குறையுன்னு சொன்னால் அதை விற்பனை செய்கிறவங்க தான் யோசிக்கணும், இந்த ப்ரைஸ் நாங்கள் விற்கலாம்னு சொல்லி. That's all, அவ்வளோதான். அவங்க சொல்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இஷ்டம்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம், இல்லையா இல்லை ப்ரோ அடுத்த வெஹிக்கிள் வரும்போது பார்த்துக்கலாம் அண்டு போய்கொண்டே இருக்கலாம். ஓகே, I think இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா ஒருக்கா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நினச்சா கூட பரவாயில்ல, ஒருக்கா லைக் பண்ணுங்கள். என்ன சொன்னால் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர், நீங்கள் தொடர்ந்து எனக்கு பெரிய சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறீங்க. ஒன் லேக் சப்ஸ்கிரைபருக்கு மேலே நம்ம போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இலங்கையில் இருக்க வாகன சம்மந்தமான வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதோட கார், மற்றது ஹயர்ஸ், கேடிஹெச், பைக்ஸ் எல்லாமே, ஆட்டோ எல்லாமே தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி நான் அப்லோட் பண்ணி கொண்டு வாரேன். சில பேருக்கு கார் தான் பிடிக்கும், சில பேருக்கு பைக் தான் வெயிட் பண்ணீங்கன்னு சொன்னால் நம்ம தொடர்ந்து பாருங்கள். கட்டாயம் நான் மாறி மாறி உங்களுக்கு வாகனங்கள் அப்லோட் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். ஓகே கைஸ், ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு கார் தேவைன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ அவருக்கு நீங்கள் இருக்கா ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு மறக்கா லைக் பண்ணிவிடுங்க.